வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி திருக்கோவில் திருத்தேர் பவனி ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்து தேர் இழுத்தார்கள். பூலோகத்தின் சிவலோகம் என பெருமை வாய்ந்த திருவொற்றியூர் அருள்மிகு வடிவுடையம்மன் உடனுறை ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோவிலில் மாசி பெருவிழா நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்ச்சியின் முக்கிய நிகழ்வான திருத்தேர் உலா இன்று 21.02.2024 காலை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம்பிடித்து இழுத்தனர். திருவொற்றியூர் சன்னதி தெருவில் துவங்கிய தேர் ஊர்வலம் திருவொற்றியூர் நெடுஞ்சாலை தெற்கு மாடவீதி, மேற்கு மாடவீதி, வடக்கு மாடவீதி உள்ளிட்ட பகுதிகளை சுற்றி மீண்டும் தேர் நிலை திரும்பியது. இந்நிகழ்ச்சியில் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி மற்றும் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு.தனியரசு உள்ளிட்டவர்களுடன் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். முன்னதாக ஊர்வலத்தில் திருவொற்றியூர் விவேகானந்தா பள்ளியின் மாணவிகள் பள்ளி ஆசிரியை நவீனா மேற்பார்வையில் கோலாட்டம் ஆடினார்கள். மற்றும் யுத்த வர்ம சிலம்ப கலை மாணவ மாணவியர்கள் ஆசான் சண்முக மேற்பார்வையில் சிலம்பாட்டம் ஆடினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.